Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா ஏர்போர்ட் ரோட்டில் நிற்கிறோம். ஏர்போர்ட் ரோட்டில், அதாவது ஏர்போர்ட்லேருந்து ஒரு ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு பிளாட் போட்டு சேல் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கர் இடம் வந்து விலைக்கு வருது. இந்த ஏரியாலாம் நமக்கு பிளாட்டுக்கு நமக்கு இடம் கிடைக்காது. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. இந்த ரோட்டு மேலேயே இருக்குது. ரோட்டை விட்டு இறங்கினோன்னு இடம் இருபத்தி ரெண்டு ஏக்கர். செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த நம்ம சொல்லலாம். இந்த ஏரியாவில் இடம் இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட இடம். இப்போ நீங்கள் பிளாட்டு நீங்கள் வந்து நிறைவே வந்து புக் ஆயிரும். அது போல இடம். அந்த பிளா அந்த ஏரியா அட்மாஸ்பியர் பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்டத்தட்ட ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து மொராய் சிட்டி. இதுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இதான் மொராய் சிட்டி. இது ஒரு விஐபி ஏரியா. திருச்சியில் மொராய் சிட்டிங்கிறது ஒரு விஐபி ஏரியா. இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு ஏக்கர் இருக்குது. இதே ரோட்டில் இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து இறங்கணும்னு இடம். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் வந்து மூணே முக்கால் கோடி ரூபா சொல்கிறாங்க. இருபது இருபத்தி ரெண்டு ஏக்கர் இருக்குது. போட்ட உடனே சேல் ஆயிரும் அப்படிப்பட்ட இடம். ஸோ இது வந்து மொராய் சிட்டி, இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த காமிக்கல. இது டுவர்ட்ஸ் திருச்சி டு புதுக்கோட்டை போகிற ரோடு. இங்கே ஏர்போர்ட் வந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் ஏர்போர்ட் இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட் இது. ஸோ இது ப்ரொமோட்டர்ஸ்க்கு இது வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். விருப்பம்னா கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.